எதாவது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடந்துதான் தீரும். ஓகே, உடனடியா அந்த சிக்கலை சமாளிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது?
நம்ம கம்பெனி கப்பல் குழந்து போச்சுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கம்பெனியில் டெபாசிட் பண்ண அத்தனை பேரும் நெருக்கிறாங்க. ஒரு இருபது லட்சம் ஏற்பாடு பண்ணீங்கன்னா சமாளிச்சிடலாம்.
ஓகே, நான் ஏற்பாடு பண்றேன். Singaram, Ravi, how are you? நான் நல்லா இருக்கேன். It's all right. அதெல்லாம் பிசினஸ்ல சகஜம் தானே. ஒண்ணும் இல்ல, போன மாசம் நம்ம ஆபீஸ்ல இருபது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்றேன்னு சொன்னீங்க. நான் கூட வேணான்னு சொன்னேன். அப்போ அது இப்ப தேவைப்படுது. கொடுக்குறியா? I need your help.
போன மாத நிலைமை வேற மாதிரி இருந்தது. இப்ப வேற இடத்துல முதலீடு பண்ணிட்டேன்.
Okay, I understand, எனக்கு புரியுது. ஓகே, ஆமா நான் தான். ஆ, அவசரமா இருபது லட்சம் வேணும். ஆ?
என் பார்ட்னர் ஊர்ல இல்ல, வந்ததுக்கப்புறம் சொல்லி பார்த்துக்கலாம்.
மாமா, அந்த ஆப்பிள் தோலை சீவி கொடுங்க. தோலோடு சாப்பிட்டாக்கா எனக்கு சரிக்காது.
என்னடே என்ன இந்த வீட்டுல அதிகாரம் தூள் பறக்குது? ஏதோ அக்கா மாவனாச்சே ரெண்டு நாளைக்கு தண்டசோறு தின்னுட்டு போவான்னு பார்த்தா இந்த அளவுக்கு வந்துட்டியா? இன்னைக்கு ராத்திரியே மெயில்ல ஊருக்கு புறப்படு.
நான் நான் தண்ட சோறா? எனக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? உறவு கட்டுப்பாட்டை மீறி பேசிட்டீங்க. உங்க மேல ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கூடாது.
கைய மடக்கடா, மரியாதை கட்ட பையில நடவடிக்கை எடுக்கிற மூஞ்சுகளை பாரு. அண்டடே என்ன முக்கா காடி நிலத்தை வச்சுக்கிட்டு இந்த விரட்டு விரட்டுற? எனக்கு முப்பது லட்சம் ரூபாய் சொத்து இருக்குடா. நான் நினைச்சா உன் கிராமத்தையே விலைக்கு வாங்க வேண்டாம்.
அப்ப சரி, பேச்சு இவ்வளவு முத்துனதுக்கு அப்புறம் நான் பொறுத்திருக்க மாட்டேன். முடிவா சொல்லுங்க, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதா?
கண்டிப்பா சொல்றேன், முடியவே முடியாது. மரியாதையா ஊருக்கு போடா.
மாமா, இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நான் அந்த எலிக்கதையை ஆரம்பிக்காம இருக்க முடியாது.
என்னடா என்கிட்டயே கதை விடுற? என்னடா எலி கதை? ஹார்மோனியம் வாசிக்கிற
மாமா, ராத்திரி பதினோரு மணி மணி டான் டான் அடிச்சுது. உங்க அறையில இருந்து ஒரு எலி வந்தது.
எலியா?
ஆமா,
ஏறையில இருந்தா
அது திருட்டெலி மாமா. படிப்படி உள்ளா கீழே இறங்கி சமயக்கட்டுக்குள்ள போச்சு.
அது நேற்று மத்தியானம் கருவாட்டு குழம்பு வச்சிருந்தோம்ல, அந்த வாடைக்கோசரம் போயிருக்கோம்.
இல்ல மாமா, அந்த வாடைக்கு போகல, அது வேற வாடைக்கு போச்சு.
இது உனக்கு எப்படிடா தெரியும்?
நான் அந்த எலி பின்னாலேயே வந்தனே. அந்த எலி போன எலி ராக்கம்மா பக்கத்துல போய் உட்கார்ந்துச்சு.
எலி எங்கேயாவது உட்காருமாடா?
மாமா, அது அதிசய எலி மாமா. அது வந்து உட்காரும், படுக்கும், மூலாம செய்யும் மாமா.
மாப்பிள வரைக்கும் இருந்தியா?
மாமா இருந்த மாமா.
இதெல்லாம் கதை
மாமா இன்னும் இருக்கு கேளுங்க.
ஐயோ,
அந்த எலி ராக்கம்மா பக்கத்துல உட்கார்ந்து மடியில இருக்கிற பூ எடுத்து,
எலியாவது பூவை எடுக்கிறதாவது? இது என்னடா நீ கனாவு கனாவை கண்டிருப்ப.
மாமா இது நிஜமா நடந்தது மாமா.
ஐயோ, இது என்னடா கதை?
மாமா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க. அம்மா இந்த கதைய உங்களையும் வச்சுக்கிட்டு நாலு பெரிய மனுஷனை கூப்பிட்டு சொன்னா எவ்வளவு தமாஷா இருக்கும்.
வேணும், அந்த எலிக்கு வேணும். ஏதோ வயசான எலி சபலத்துல அப்படின்னு சமயம் கட்டுக்கிட்ட போய் அசம்மா மாட்டிக்கிச்சு. மாப்பிள, இப்ப உனக்கு என்ன வேணும்? என் பொண்ணு தானே, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் போ. ஆனா இந்த எலிக்கதையை மட்டும்
கவலைப்படாதீங்க, நான் சொல்ல. ஆனா ஒரு விஷயம், இந்த அப்பா போய் வெளியே போகணும்.
என்னப்பா நீ வேற, இவ்வளவு குறைஞ்ச சம்பளத்துல இவ்வளவு வேலை செய்யற பையன் நமக்கு கிடைப்பானா?
இதான் இவ்வளவு குறைஞ்ச சம்பளத்துக்கு ஒருத்தன் வேலை செய்யறான்னா ஏதோ சூட்சமா இருக்கு.
என்னப்பா சொல்ற?
அவனும்
இந்த வீட்டுல எத்தனை எலிடா?
அது இந்த வீட்டுல ஒரே எலி தான் இருக்குமா. அந்த எலி கமலா பக்கம் போயிட்டே இருந்துருக்கு.
என்னது?
கமலா பக்கம் போயிட்டு வந்திருக்கு. அவனுக்கு அவன் மேல ஒரு கண்ணு.
அவன் ஏற்கனவே கண்ணு பெருத்த பையன், அயோக்கிய பையன். அவனை என்னக்கே கணக்கு தீர்த்து வெளியே போக சொல்றேன். மாப்பிள்ள,
என்ன மாமா
அந்த எலிக்கதை
கவலைப்படாதீங்க, வெளியே வரவே வராது.
வாங்க.
ஓ, ஈகிள் மேட்ச் ஒர்க். Chandra, நீ மென்மேலும் வளர்ந்து சிறப்போட வாழணும். என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சந்தர்,
பெரியப்பா
வாங்க பாஸ். வாங்க உட்கார்.
Thank you. ஏதோ நாடகம் நடத்துறாங்களா? எனக்கு ரெண்டு டிக்கெட் கொடுத்தாங்க. நான் எங்க போக போறேன்? நீ லலிதா போயிட்டு வாங்க, நான் பாப்பா கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
லலிதா, என்ன
கொஞ்ச நாள் அவளுக்கு உடம்பே சரியில்லை பாஸ். அடிக்கடி வாந்தி எடுக்கிறா, மயக்கம் வருதுங்கிறா, எதுவுமே சாப்பிடுறது இல்ல.
ஏய், கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீ அப்பாவாக போற. செல்வி, உனக்கு ஒரு தம்பி பாப்பா பிறக்க போறான்.
எப்பா?
அது உங்க அம்மா போய் கேட்டு.
என்ன முதலாளி சௌக்கியமா? என்ன ஆளு ஒரு தெரியாம இழைச்சு போயிருக்கீங்க? காதுல வந்து உழ வந்து உழுத. ஆமா ஆமா, மனுஷனுக்கு வரக்கூடாத ஒரு நிலைமை வந்துட்டா ஊருக்குள்ள பேசக்கூடாதெல்லாம் நான் பேசுவான். எதுக்கும் நல்ல ஜோசியரை பார்த்து உங்க கையை நீட்டுங்க. ஏன்னா நீங்க நடுத்தெருல வந்து நின்ற கூடாதேன்ற கவலை தான்.
பரமசிவம்,
ஏன்பா தடுக்கிற? பேசட்டும், அதுல அவருக்கு ஒரு இன்பம். பேசுங்க.
இதுக்குதான் அன்னைக்கே சொன்னேன், வீடு தேடி வர சீதேவிய உதறி தள்ளாதீங்கன்னு. கேட்டீங்களா? வயசுல மூத்தவன், இப்பயும் ஒன்னும் கெட்டு போல. ஊருக்குள்ள நல்லா என் மாதிரி பெரிய மனுஷன் கையக்கால புடிச்சு பழையபடியும் தலையெடுக்கிறதுக்கு வழிய பாருங்க.
பரமசிவம் பிள்ளை, உன்ன மாதிரி மனுஷத்தன்மையே இல்லாதவனை நான் பார்த்ததில்லை. வெளியே போ.
என்னையா வெளிய போன்னு சொல்றேன்? நான் ஒன்னும் உங்ககிட்ட பழைய பாசத்தை காமிச்சு பல்ல இழைச்சு உதவி கேட்க வரல, குடிச்ச பணத்துக்கு வட்டி கேட்க வந்தேன். சரி சரி, நீயே அனுப்பி வைப்போ.
என்ன மன்னிச்சிருங்க.
இதுக்கெல்லாம் கவலைப்படுற நிலைமையிலிருந்து நான் விடுபட்டுட்டேன் சந்தர். என்னை திட்டுறவங்களுடைய வாயெல்லாம் வலிக்கும்னு தான் நான் வேதனைப்படுறேன். செல்வி, செஸ் போர்டு எடுத்தாமா விளையாடலாம்.
பெரியப்பா, செஸ் போர்டுல ராஜாக்கள் உடைஞ்சு போச்சு.
அது எவ்வளவுதான் உடைஞ்சாலும் ராஜா ராஜா தாம்மா. நிஜமா கூப்பிட்டீங்களா? நாளைக்கு மஞ்சு நினைவு நாள் இல்ல? ஆமா, வழக்கம் போல தான தர்மத்துக்கு ஏற்பாடு செஞ்சிட்டியா? நிஜமா இந்த நிலைமையிலையும் நிலைமை நிலைமை மாறலாம், ஆனா மனுஷன் மாறக்கூடாது. போ, வழக்கம் போல எல்லாம் ஏற்பாடு செய். சரியா?
நீங்க மகராசனா இருக்கணும்.
ஐயா நூறு ஆயுசா இருக்கணும்.
ஐயா, நீங்க நீடூழி வாழணும்.
லலிதா, ஃபைல் எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
ஓ, நீங்க சொன்னதெல்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், வாங்க. என்ன ரங்கசாமி அபூர்வமா? என்ன அப்பாவு சௌக்கியமா?
நாங்க நல்லா தாங்க இருக்கோம்.
நானும் உங்களை தான் கேட்டேன்.
நீங்க சௌக்கியமானு கேட்டேளே, அப்படி கேட்க வேண்டியது எங்களே இல்ல சார்.
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே ரங்கசாமி, என்ன விஷயம் சொல்லுங்க.
எங்க மன கஷ்டத்தை ஒரு வார்த்தை உங்களாண்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்து.
சொல்லுங்க, என்ன உதவி வேணும்னாலும் செய்யறேன்.
எங்க ரெண்டு பேருக்கும் உதவி செய்த புண்ணியம் இல்லைங்க. எங்களை மாதிரி ஆயிரம் பேர் கூடு கட்டி குடியிருக்கிற ஆலமரம் இப்பவோ எப்பவோ ஆடிக்கிட்டு இருக்குது. அது நிலைச்சு நிக்க நீங்க தாங்க ஏதாவது வழி செய்யணும்.
உங்களுக்கு தெரியுமோ என்னமோ சார், போன வாரம் ஒரு கப்பல் முழுகி போச்சு சார். மொத்த வியாபாரத்திலேயும் ஏகப்பட்ட நஷ்டம். ஃபேக்டரியோட தரம் நாளுக்கு நாள் குறைஞ்சுட்டே வர்றது.
கவனிக்க ஆள் இல்லாட்டி கடல் அளவுக்கு சொத்து இருந்தாலும் கரைஞ்சுதானுங்களே போகும்.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். அவர் எனக்கு செஞ்சிருக்கிற உதவிக்கு என் உயிரை வேணும்னாலும் கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனா அவர் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்க மாட்டேங்கிறாரே.
பாருங்க, இந்த நிலையிலையும் கடனை உடனே வாங்கி தான தர்மம் பண்ணிட்டே இருக்காரு. வழக்கம் போல அது ஒரு பக்கம் லட்ச லட்சமா போயிட்டே இருக்கு.
கொடுக்கிறதா அவர் கூட பிறந்த குணமாச்சே, அதுலதான் அவருக்கு ஆனந்தங்கிறப்ப நாம சொல்லியா நிறுத்த போறாரு. நான் அவசரமா பாம்பே போயிட்டு இருக்கேன். திரும்பி வந்ததும் ஏதாவது செய்ய முடியுமான்னு முயற்சிக்கிறேன். சார், ஒரு வாரத்துல திரும்பி வந்துடுறேன். உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்க.
தொழிலாளர் துரோகி பரமசிவம், தொழிலாளர் ரத்தத்தை குடிக்கும் பரமசிவம், பணப்பேய் பரமசிவம், பணப்பேய்.
ஏழைகள் ரத்தத்தை குடிக்கும் பரமசிவம் ஒழிக, ஒழிக. ஏழைகள் ரத்தத்தை குடிக்கும் பரமசிவம் ஒழிக.
தடிப்பையில என் வீட்டு சோத்து தின்ட்டு என்னவா ஒழிகன்ற?
மாமா, அங்கேயும் பெண்ணை கடிச்சா மாமா, நான் இப்படி சொல்லினாக்க உயிரை எடுத்துருவானுங்க.
போய் தொலைகிட்டுமே.
மாமா, ரத்தத்தை குடிக்காதீங்க மாமா, ஏழைகள் ரத்தத்தை குடிக்காதீங்க மாமா.
டேய், யாருடா அவன்? இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, இன்னைக்கு விரதம், தக்காளி ஜூஸ் சாப்பிடுறேன் உடம்புக்கு நல்லதுன்னு.
தக்காளி ஜூஸா?
ஏன் இப்படி எல்லாரும் கூச்சல் போடுறாங்க?
வேற ஒண்ணும் இல்ல, அதிகமா சம்பளம் வேணும்னு நானுங்க நட்ட கணக்க காமிச்சேன், அதுக்கு போய் கத்துறானுங்க.
நஷ்டமா? அப்ப மூட வேண்டியதுதான்.
நீ ஒரு பைத்தியக்கார பொண்ணுமா, வருஷத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் லாபம் தான். அப்படி வருஷா வருஷம் நட்ட கணக்கு காமிச்சு இழுத்து ரெண்டு மாசம் மூணு நாளா அந்த பயலுங்கெல்லாம் நம்ம சொன்ன பேச்சு கேட்பானுங்க.
இனிமே அது நடக்காது. அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. வருஷத்துக்கு பத்து லட்சம் கொள்ளை லாபம் அடிக்கும் கள்ளப்பண மூட்டையே ஒழிக அப்படின்னு போஸ்டர் ஓட்டியிருக்கான்.
ஐயோ, இந்த விவரம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
அந்த பையன் தானே அப்பாவு போறதே போறோன்னு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு போயிட்டான் போல் இருக்கு.
மாமா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் போய் சமாதானப்படுத்துறேன்.
ஆமாண்டா ஐயா, வீட்டை விட்டு வெளியவும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயும் வர முடியல. ஜன்னல் கதவெல்லாம் புது கண்ணாடியா போட்டு வச்சிருந்த வெறும் ஓட்ட ஓட்டையா ஆக்கிட்டாங்கடா அந்த பயலுக்கு. டேய், கூடவோ குறைச்சோ பேசி சமாதானம் பண்ணு போ. டேய்,
என்ன கூப்பிட்டுட்டே இருக்க?
கூடன்னு ஒரு வார்த்தைக்கு தான் சொன்னேன், நீ குறைச்சே பேசு போ.
சரி சரி.
அம்மாடி, வயிறு சரியில்லை, விரதமாச்சே, அந்த ஆறு இட்லி எடுத்துட்டு வா.
செல்வி, செல்வி, யாருங்க? வேணு, ஐயோ, வீட்டுல யாருமே இல்லையா?
லலிதா, என்ன?
இடுப்பு வலி.
ஓ, இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல தான் தைரியமா இருக்கணும். நான் போய் உடனே டாக்டர் வர சொல்றேன்.
வேண்டாம், இங்க இருந்த டாக்டருக்கு போன் பண்ணுங்க. அவரும் ஊர்ல இல்ல, எனக்கு பயமா இருக்கு. நீங்க இருந்தா எனக்கு தைரியமா இருக்கும்.
நானா? நோ, நான் நான் இங்க இருக்க வேணாம்.
ஏன் பாஸ்?
லலிதா, இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துலதான் நான் என்னுடைய மனைவியை பறி கொடுத்தேன். நான் ராசி இல்லாதவன்.
நில்லுங்க, நீங்களா ராசி இல்லாதவர்? என் தெய்வம் நீங்க. தெய்வம் துணை இருக்கும் போது எனக்கு ஒரு குறையும் வராது.
ஆ, ஓகே, நான் போகல, இங்கே இருக்கேன். நீ போய் படுத்துக்க, நான் டாக்டருக்கு போன் பண்றேன். ஐயா, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம நடந்துகிட்டே இருக்கீங்க, ஒண்ணும் ஆயிடாது. வாங்க, ஒரு வாய் சாப்பிட்டு வந்துருங்க. எனக்கு வேண்டாம்.
மிஸ்டர் ரவி, லலிதாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
லலிதா,
அவங்க நல்லா இருக்காங்க.
சந்துருவை புறப்பட்டு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். உன் மனைவி சௌக்கியமா இருக்காங்க.
பாஸ், இந்த தடவை என்னுடைய வேண்டுகோள் நீங்க கண்டிப்பா மறுக்க கூடாது பாஸ்.
சந்துரு, நீ என் மேல வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா நம்ம ரெண்டு பேருடைய விதியும் வெவ்வேறு, ஒண்ணு சேரவே முடியாது.
ஏன் முடியாது பாஸ்? ரெண்டு பேருடைய தொழிலும் ஒண்ணுதான். ரெண்டு கம்பெனியும் ஒன்னா இணைச்சிட்டா உங்க தொல்லையெல்லாம் தீந்துரும் பாஸ்.
தொழில் ஒண்ணுதான், ஆனா நம்ம ரெண்டு பேருடைய லட்சியங்கள் வெவ்வேறையாச்சே. புறாவும் பறவைதான், வல்லூரும் பறவைதான். ரெண்டு ஒன்னா சேர்ந்து வாழ முடியுமோ? முடியாது. ஏன்? அதனுடைய இயல்புகள் வெவ்வேறு.
பாஸ், நீங்க ஏதோ தத்துவம் பேசுறீங்க. நான் சாதாரண மனுஷன். எனக்கு இதையாண்டு ஒண்ணு இருக்கு. உங்களாலதான் இந்த நிலைமைக்கு நான் வந்தேன். நீங்க நல்லா இருந்தா தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அதனாலதான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னப்பா செய்யறது, நான் ஆனந்த பவனம் பரம்பரையாச்சே. என் கை இப்படித்தானே இருக்கும். இப்படி வராதேப்பா, இப்படி வராதே.